2001ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் மேம்பாலம் ஊழல் வழக்கில் திமுக தலைவர் கருணாநிதியை தமிழக காவல்துறை கைது செய்தது. அந்த சம்பவம் அரசியல் தொண்டர்களால் மறக்க முடியாத ஒன்று. ஒரு தலைவரின் கைது மட்டும் செய்தியல்ல, அவர் எப்படி கைது செய்யப்பட்டார் என்பதுதான் காலம் கடந்து நிற்கும் செய்தி. சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த முத்துக்கருப்பன் தலைமையிலான காவல் படை Karunanidhi வீட்டில் அதிகாலையில் நுழைந்து கைது செய்தது. அந்த நேரத்தில் போலீசாரை சற்றும் எதிர்பாராத Karunanidhi முரசொலி மாறனுக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவித்தார். இரவு உடையில் இருந்த Karunanidhi துணி மாற்றக்கூட அனுமதிக்கவில்லை காவல்துறை. கைது செய்யப்பட்ட கருணாநிதியை போலீசார் எங்கு அழைத்து செல்கின்றனர் என்பதே யாருக்கும் தெரியவில்லை. அப்போது ஓமந்தூர் மாளிகைக்கு அருகில் இருந்த சிபிசிஐடி அலுவலகத்தில் வைத்து விசாரணை நடத்தப்பட்டதை அடுத்து Kani Mozhi, ராஜாத்தி அம்மாள் உள்ளிட்டோர் காரில் அங்கு ஓடிச் சென்றனர். அங்கிருந்து அவசர அவசரமாக வேப்பேரி அழைத்துச் செல்லப்பட்டார் Karunanidhi. ஆனால் போலீசார் வெளிப்படையாக செய்யவில்லை. முன்பக்கத்தில் பத்திரிகையாளர்களை அழைத்துவிட்டு பின்பக்கமாக காரில் கருணாநிதியை அழைத்துச் சென்று விட்டனர். பின்னர் வேப்பேரி காவல் நிலையம் அழைத்து வரும்படி கிடைத்த தகவலின்படி Karunanidhi குடும்பத்தார் அங்கு வந்தனர். அப்போது காவல்துறையினர் மற்றும் Karunanidhi குடும்பத்தார் மல்லுக்கட்டச் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஜூலை 10ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டது. சிறையில் அடைப்பதற்காக Karunanidhi அழைத்துச் செல்லப்பட்ட போது சிறை வாசலில் அமர்ந்து சுமார் 1 மணி நேரம் போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் திமுகவினர் மத்தியில் இன்று வரை கசப்பான ஒரு சம்பவமாகவே பார்க்கப்படுகிறது.